ஓம் நமச்சிவாய. அருள்மிகு மகா சரஸ்வதி அம்மன். ஆயக்கலைகள் 64 ஏய உணர்விக்கும் என்னம்மை தூய ஒரு பளிங்கு போல்வாள் என்னுள்ளத்தினுள்ளே இருப்பாள் இங்கு வாராது இடர். சரஸ்வதி அந்தாதி. ஸ்ரீ லலிதா சகஸ்ர நாமத்திற்கு பாஷ்யம் எழுதிய பாஸ்கரர் இவ் அம்பிகையின் எழில் கண்டு களிப்பதற்கு முன்செய் புண்ணியம் வேண்டும் என்றார். ஆயக்கலைகள் 64 கலைகள் ஆய்வு செய்த ஸ்தலம். ஸ்ரீ மகா சரஸ்வதி, ஸ்ரீ மாதா, வேதமாதா, வேதநாயகி, வேதவல்லி, பிராமி இன்னும் பல பெயர்கள் நாமதேயம் கொண்ட அன்னை கல்விக்கு வித்தகி சரஸ்வதி மகாதேவிக்கு கூத்தனூர் என்ற ஊரில் கோவில் கொண்டுள்ள ஞானாம்பிகை ஆவாள். இவள் ஸ்ரீ பிரம்மாவின் பத்தினி. அன்னைக்கு ஆலயம் எழுப்பப்பட்டுள்ளது இவ்வூரில். இடம் தஞ்சாவூர் மாவட்டம் பேரளத்திற்கு தென்கரையில் உள்ளது. ஆதி காலத்தில் தாழங்காடு வளர்ந்திருந்த இடமாகும். தாழம்பூ நிறைந்திருந்தது என்பது இன்றும் மக்களின் செவிச்செய்தியாகும். கூத்தனூர் என்பது முன்பு அம்பாள்புரி என்றும் அம்பாள்புரம் என்றும் அம்பாவூர் என்றும் மக்களால் அழைக்கப்படுகிறது. புராணத்தில் திலதைப்பதி, செதலப்பதி என கூறப்பட்டுள்ளது. இதற்கு ஹரி நாகேஸ்வரம் என்ற பெயரும் உண்டு. இங்கு விஷ்ணு சிவஸ்தலங்கள் உண்டு. முப்பெரும் தேவரும் முப்பெரும் தேவியரும் அமர்ந்த இடமாகும். சோழ மன்னர் இரண்டாம் ராஜராஜன் தன் ஆட்சி ஆண்டு காலத்தில் அவைப்புலவராக விளங்கிய ஒட்டக்கூத்தர் புலவர் பெருமானுக்கு பரிசாக வழங்கிய ஊர். அதனால் இவ்வூர் புலவர் கூத்தனுக்கு வழங்கப்பட்ட ஊராகியதால் கூத்தனூர் என பெயர் பெற்றது. தமிழ்நாட்டில் சரஸ்வதிக்கு என உள்ள ஒரே ஸ்தலம் ஆகும். தனிச்சன்னதி. இவ்வூர் திருக்கூத்தனூர் என போற்றப்படுகிறது.
ஒட்டக்கூத்தர் மூன்று அரசர்களுக்கு அவைப்புலவராக இருந்து வாழ்ந்தவர். விக்கிரம சோழன், இரண்டாம் குலோத்துங்க சோழன், இரண்டாம் ராஜராஜ சோழன் என. கிபி 1118 முதல் 1136க்கு விக்கிரம சோழன், இரண்டாம் குலோத்துங்க சோழன் கிபி 1133 முதல் 1150, இரண்டாம் ராஜராஜ சோழன் கிபி 1146 முதல் 1163 என கால அளவு கொண்டது. தாத்தா மகன் பெயரன் வரிசையில் உள்ளது என்பதாம். மகா சரஸ்வதி தேவியும் இறைவி மகா காளியும் கொண்ட திருவிளையாடல். இவ்திருவிளையாடல் துணை கொண்டு மகா சரஸ்வதி தேவிக்கு ஆலயம் நிர்மாணிக்கப்பட்டது. இங்கு ஆயக்கலைகள் 64ம் ஆய்வு செய்யப்பட்டு அரங்கேற்ற விழாவும் ஆண்டுதோறும் நடைபெற்று வருகின்றது என்பதாம். இரண்டாவது திருவிளையாடல் புலவர் கம்பர், கம்பரின் மகனார் அம்பிகாபதி, சோழ அரசன் குலோத்துங்க சோழன், சோழன் மகள் அமராவதி. அக்காலத்தில் இறைவன் திருவிளையாடல் நடந்தது. 1008 பதுமைகள் உரு செய்து உயிர்ப்பித்தான் கூத்தபிரான். ஈஸ்வரன் தன் சகோதரிக்கு பரமன் தேவி பிரம்மன் தேவி ஸ்ரீ சரஸ்வதிக்கு அருள் புரிந்தான். கூத்தன் மீது பகைமை கொண்ட ஓர் பிரிவினர் கூத்தனை தாக்க முயற்சி செய்தனர். கூத்தன் தப்பி ஓடி காளி கோயில் கொண்ட கருவறையில் பதுங்கி ஒளிந்து கொண்டான். சங்கமர்கள் என கூறப்படுகின்றது. கூத்தன் காளி கோயிலினுள் நுழைந்து கொண்டான். சங்கமர்கள் பரணி நூல் பாடினால்தான் விடுவோம் என கூறினர். அவ்வூர் வீரர் பாடி என கூறுகிறது. நூல் கவிச்சக்கரவர்த்தி ஒட்டக்கூத்தர் என்ற நூல் பதுமைகள் தலை வெட்டப்பட்டது. ஈட்டி 70 என்ற நூலில் கூத்தர் ஆற்றாங்கரை சொற்கிழத்தி வாழிய என பாடியுள்ளார். திரிசங்கம் கொண்டது அரசலாறு என்பதாம். பாடல்: கலைவாணி நீயுலகு இருப்பதுவும் கல்வி உணர் கவி வல்லோரை நிலையாக புரப்பதுவும் அவர் நாவில் வாழ்வதுவும் நிசமேயன்றோ.
சிலைவான அரவிந்த் ஆயிரமும் இயம்புக துணிந்து உயிர் சிவ நுற்றான் தலையாவி கொடுத்திடும் செங்குந்தரு ஈர் பெற்றிடவும் தயை செய்வாயோ என்று கலைவாணியிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சிலை என்ற சொல் அதில் பாடலில் உள்ளது. காளிமாதேவியின் கோயினுள் சென்று தஞ்சம் அடைந்த கூத்தனுக்கு காளி அருளியது சரஸ்வதி தேவியின் அருள் பெற்று கூத்தன் வெண்பா புனைய ஒட்டு என முடித்து பாட. கூத்தபிரான் ஒட்டக்கூத்தர் பாடல்கள் பாடும் பொழுது இறுதியாக ஒட்டு என முடித்து விடுவார். பதுமைகள் தலை ஒட்டியதாக சித்து நடந்துள்ளது. ஆதலால் கூத்தன் ஒட்டக்கூத்தன் என பெயர் பெற்று இரண்டாம் ராஜராஜ சோழனால் கூத்தனுக்கு இவ்வூர் பரிசாக அளிக்கப்பட்டது. இவ் சித்து நடந்த காலம் இரண்டாம் குலோத்துங்க சோழன் காலமாகும். மன்னர் இரண்டாம் குலோத்துங்க சோழன் மகள் அமராவதி கம்பர் கவிச்சக்கரவர்த்தியின் கம்பராமாயணம் தமிழில் எழுதி ஸ்ரீரங்கத்தில் அம்பாள் சன்னதி முன் நான்கால் மண்டபத்தில் அமர்ந்து தாயார் சன்னதியில் தாயார் கமலவல்லி நாச்சியார் அவர்களுக்கு சமர்ப்பித்து அரங்கேற்றம் செய்தார். இதனால் கம்பர் கவிச்சக்கரவர்த்தி என போற்றப்பட்டார். இத்தகைய கம்பரின் மகன் அம்பிகாபதி. இரண்டாம் குலோத்துங்க சோழன் மகள் அமராவதி தேவி. புலவர் கம்பர் மகன் அம்பிகாபதி புலவர். இவன் அரசிக்கு தமிழ் ஆசிரியராக அமர்த்தப்பட்டான். இளவரசிக்கு இருவருக்கும் ஆத்ம ரீதியாக காதல் மலர்ந்தது. இதனால் பாடலில் அம்பிகாபதி கண்ட நிலா என்ற சொல் உள்ளது. அம்பிகாபதி குருடன் என்றும் அமராவதி நோய் உடையவள் என்றும் கூறப்பட்டது. குருடன் நிலாவினை வர்ணித்தான். குருடனுக்கு எவ்வாறு நிலா தெரியும் என கருதி இளவரசி திரைச்சீலையை நீக்கி ஆசிரியரை வியந்து பார்க்க அவன் சிவபிரான் போல காட்சி தந்தான்.
திரை நீக்கிய இளவரசி அமராவதியை பார்க்க நிலவு பெண் உருவாக வந்ததோ என வியந்து நீலவான் ஆடைக்குள் உடல் மறைத்து நிலாவென்று என்ற பாடல் வழியாகவும் நாம் காணலாம் என்று வியந்து கூற இருவரும் ஏதோ சூழ்ச்சி நடந்து உள்ளது என அறிந்து கொன்றனர். இவர்கள் காதல் மலர்ந்தது, போர் நிகழ்ந்தது, கம்பர் சாபமிட்டான். இது கதையும் காவியமும் கூடிய செவி வழி செய்தி. இவ்வாறு ஆயிரம் ஆயிரம் அதிசயம் நிகழ்த்திய ஒட்டக்கூத்தர் கம்பருக்கு பாதுகாப்பாகவும் அருள் அரசனுக்கு ஏற்பாகவும் அம்பிகாபதி அமராவதியை காத்தருளினார் என்பது செய்தி. தெய்வத்தின் அருள் புலவர்களுக்கும் அரசர்களுக்கும் நின்று உள என பாராட்டப்படுகிறது. கூத்தனூர் என்பது முன்பு அம்பாள்புரி என்றழைக்கப்பட்டது. ஸ்ரீ மாதா ஸ்ரீ மகா சரஸ்வதி. ஸ்தலம் கூத்தனூர். வாகனம் அன்னப்பறவை. விருட்சம் விருப்பம். இசைக்கருவி வாய்ப்பாட்டு முத்தமிழ். நவமணி முத்து நவமணிகளும். நட்சத்திரம் மூலம். குரு புத பகவான் திருவலங்காடு ஜெயக்கிரீவர். சரஸ்வதி தேவிக்கு குரு ஜெயக்கிரீவர். மாணவர் சிஷ்யர் விநாயகர் முருகன் சொர்ணமுகி ரதி சகோதரிகள் சித்தர்கள் ரிஷிகள். கோவில் சிவன் விஷ்ணு மும்மூர்த்திகள் சமேதராக ஆலயம் கொண்டுள்ள ஸ்தலம். கலசம் 5 கலசங்கள் கொண்ட கருவறையின் மேல் உள்ள ராஜகோபுரம் உள்ளது. 5 பஞ்சபூதங்கள் எனப்படும் நிலம், நீர், காற்று, தீ, ஆகாயம். அதற்கு இணையாக கண், காது, மூக்கு, செவி, மெய் என்பதும் அதனை இறைவழியாக ஓம் ந ம சி வா ய என்பதும் நம சிவாய குறிப்பது. ஸ்ரீ பிரம்மன் 4 திருமுகங்களுடன் கைகூப்பிய வண்ணம் நிற்கும் கோலம் காண அரியது.
பிரம்மபுரீஸ்வரர் பிரம்மாவிற்கு நேராக பிரம்மபுரீஸ்வரர் சிவபெருமான் வலப்புறமும் விநாயகர் இடப்புறமும் சுப்பிரமணிய சுவாமிகள் சிலை வடிவமும் உள்ளது. பக்தர் ஒட்டக்கூத்தர் சிலையும் உள்ளது. கம்பர், காளிதாசர், தமயந்தி, நளன், குமரகுருபரன், புகழேந்தி, ஆதிசங்கரர் என இவர்களெல்லாம் பக்தர்கள். அபிஷேகம் தேன் பால். ஆய்வு ஆயக்கலைகள் 64. மகாபாரதத்தின் ஆற்றுப்படலத்தில் கங்கையின் சிறப்பு சிறப்பித்து பாடப்பெற்றுள்ளது. திருவிளையாடல் புராணத்தில் வைகை நதி சிறப்பு சிறப்பித்து பாடப்பெற்றுள்ளது. பெரிய புராணத்தில் காவிரியின் சிறப்பு சிறப்பித்து பாடப்பெற்றுள்ளது. கந்த புராணத்தில் பாலாற்றின் சிறப்பு சிறப்பித்து பாடப்பெற்றுள்ளது. கம்பர் பெருமான் சரயு நதியை சிறப்பித்து சிறப்பு பாடப்பெற்றுள்ளது. அதுபோல இவ்வூரில் திரிசங்கமம் கொண்ட அரசலாறு காவிரி தாயை சிறப்பித்து பாடப்பட்டுள்ளது. இவ்வாறாக ஒட்டக்கூத்தர் கூத்தராகி கூத்தன் ஒட்டக்கூத்தனாகி கூத்தனூர் பெற்றது இதன் கதை வடிவம் ஆகும். இரண்டாவதாக அம்பிகாபதிக்கும் அமராவதிக்கும் அன்பு பெருக்கத்தால் ஏற்பட்ட அருள் தன்மையை விருந்து நாள் அரசனுடைய விருந்து நாளில் அரசன் அறிய கம்பரும் அம்பிகாபதியும் கிழங்கை மையப்படுத்தி பாடிய பாடல். அம்பிகாபதி பாடியது: இட்ட அடி நோக எடுத்த அடி கொப்பளிக்க வட்டில் சுமந்து மருங்கு அசைய என்ற பாடலை அம்பிகாபதி பாடுவது. அப்பொழுது விருந்து படைக்க அமராவதி வட்டில் பொருட்களை, உணவுப் பொருட்களை கொண்டு வருவது. இந்த பாடலினுடைய அமைப்பை அரசன் மனம் வெறுப்பாக மறுக்க அடுத்து கோபம் கொண்டுள்ளான். அடுத்தது அந்த பாடலை ஒத்திசைவு செய்ய கம்பர் பாடுகின்றார். கொட்டி கிழங்கோ கிழங்கு என்று கூவுவாள், தன் நாவில் வழங்கோதை வையம் பெறும். கம்பருடைய இரண்டு வரிகளும் அம்பிகாபதியினுடைய இரண்டு வரிகளும் இயைந்து மன்னருடைய கோபத்தையும் அரசர் மற்றும் அவையோரின் சினத்தையும் மாற்றம் செய்துவிட்டது. அப்பொழுது வீதியில் மூதாட்டியாக, கிழங்கு விற்கும் மூதாட்டியாக காட்சி அருளினாள் சரஸ்வதி தேவி. சோழவேந்தன் சபையோர்கள் கண்டு சினம் தணிந்தனர். இது இறைவியின் திருவிளையாடல் என்பதாம்.